அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு குறித்திருக்கிறதை நம்முடைய தேவன் நிறைவேற்றுவார் என்ற தலைப்பிலே செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலும் தேவனுடைய திட்டம் நிறைவேறப் போகிறது. தேவனுடைய திட்டத்தின் அடிப்படையில் தான் எல்லாமே நடைபெறும். எனவே நீங்கள் தேவனை நம்பியிருங்கள், அவருடைய திட்டத்திற்குள் அடங்கியிருங்கள், நிச்சயம் உங்களுக்கு வெற்றி உண்டு. செய்தியோடு தொடர்ந்து கேளுங்கள். இந்த செய்தியின் முடிவிலே நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன்.
கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ராஜாதி ராஜாவாக, அவர் கர்த்தாதி கர்த்தாவாக வரப்போகிறார் என்பதை சாத்தான் அறிந்திருந்தான். இந்த சாத்தான் இந்த இயேசு கிறிஸ்துவை கொல்ல அவன் திட்டமிட்டிருந்தான். எப்படி இந்த சாத்தானுக்கு தெரியும் அப்படின்னு நீங்க கேட்கிறீங்கன்னா, ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது அங்கே தேவன் அந்த சாத்தானுக்கு சொல்கிற ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். ஆமென். மூன்று பதினைந்து வாசிக்கும் பொழுது, உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார்.
உனக்கு ஸ்திரீக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். அவர் உன் தலையை நசுக்குவார்.
விசுவாச சொல்லுங்க. அவர் யாரு? அந்த ஸ்திரீயின் வித்தாகிய அவர் உன் தலையை நசுக்குவார். அவர் சாத்தானுக்கு ஆண்டவர் ஏற்கனவே சொல்லிட்டார், உன் வித்துக்கும் ஸ்திரீயின் வித்துக்கும் நான் ஒரு பகையை உண்டு பண்ணுவேன். அப்போ பிசாசுக்கும் நமக்கும் எப்பொழுதும் பகை இருந்துட்டே தான் இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா சொல்லுங்க. பகை வருதுன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, சாத்தான் வந்துட்டான்னு சொல்லுங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. உன் வித்துக்கும் ஸ்திரீயின் வித்துக்கும் ஒரு பகையை உண்டாக்குவேன் என்று சொல்லுகிறார். உனக்கும் ஸ்திரீக்கும் ஒரு பகையை உண்டாக்குவேன்.
உங்களுக்கும் சாத்தானுக்கும் ஒரு பகை உண்டாகும், உங்கள் பிள்ளைகளுக்கும் சாத்தானுக்கும் ஒரு பகை உண்டாகும். அதான் சொல்லப்படும். அடுத்தது, அவர் யார்? அந்த இயேசு கிறிஸ்து உன் தலையை நசுக்குவார். ஹல்லேலூயா. அப்போ நாலாயிரம் வருடங்களுக்கு, அதை இயேசு பிறப்பதற்கு நாலாயிரம் வருடங்களுக்கு முன்பதாக சொல்லப்பட்ட அந்த தீர்க்க தரிசன வார்த்தையை, அந்த தேவ திட்டத்தை இந்த பிசாசு அவமாக்கும்படிக்கு இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது செயல்பட ஆரம்பிக்கிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரத்தை எடுத்து வைத்துக் கொள்ளுவோம். அங்கே ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தா என்று வெளிப்படுத்துகிற விசேஷத்தில் சொல்லப்படுகிற என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யூதாவின் ராஜாவாகிய எருசலேமிலே பிறந்தார் என்பதை ஏரோது கேள்விப்படும் பொழுது என்ன நடைபெறுகிறது? அங்க அவன் உடனடியாக சாத்தான் அந்த ஏரோதை பயன்படுத்துகிறான். மனிதர்களை பயன்படுத்துவான்னு சொன்னது போல அந்த ஏரோதை பயன்படுத்துகிறான். எனவேதான் இயேசு கிறிஸ்து பிறந்த உடனேயே அவரை கொலை செய்ய அவன் முற்படுகிறான். தேவ திட்டத்தை முறியடிக்கும்படிக்கு சாத்தான் ஒரு மனிதனாகிய அந்த ஏரோதை பயன்படுத்துகிறான். அந்த பயன்படுத்தப்பட்ட மனிதன் யாரு? ஏரோது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கொஞ்சம் யோசிக்கணும். இன்றைக்கு ஏரோதாக இருக்கிறது என்னது? அதிகார வர்க்கம். அவன் அதிகாரத்தை பயன்படுத்துகிறவன். அந்த நாட்களில ராஜா என்று சொன்னால் அந்த ராஜா அவனுக்கு கீழே இருப்பா யார் இருப்பாங்க? அந்த ரோம அரசாங்கம், ரோமன் நீரோ, அந்த மாதிரி சீசர். ஓகே, நீரோ நீரோ இல்லை சீசர். ஓகே, ரோமர் அரசாங்கம் அந்த சீசர் இருப்பார். அதை மாதிரி அதுக்கு பின்பதாக மதத்தில் மத சம்பந்தப்பட்ட யார் இருப்பாங்க? அங்கே பிரதான ஆசாரியர்கள். மூன்று விதமான இங்கே எத்தனை இந்த நம்ம அமெரிக்காவில் எத்தனை executives, I mean executive, judicial and legislative. எங்க சிட்டிசன்ஷிப் எக்ஸாம் எழுதுனாங்களா என்ன வாய மூடிட்டு இருக்கீங்களா? சத்தமாக சொல்லுங்க. மூணு டிவிஷன்ஸ் என்ன இருக்குங்க? என்ன division? A division, B division, C division. அப்படிதானே பாஸ்டர்? இல்லைங்க. ஹல்லேலூயா. எக்ஸிகூட்டிவ், இது அப்படிதான் சொல்லுவாங்க இங்கே அமெரிக்காவில். எக்ஸிகூட்டிவ், ஜுடிஷியல், லெஜிஸ்லேட்டிவ். அதே மாதிரி தான் அன்னைக்கு இருந்தது. ரோம அரசாங்கம் இருந்தது, ராஜா இருந்தாங்க, பிரதான ஆசாரியர்கள் இருந்தாங்க. அப்ப இந்த ராஜாவை அவன் பயன்படுத்துகிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப இந்த ராஜாவை பயன்படுத்தும் பொழுது அவன் என்ன செய்ய, அந்த ராஜாவாகிய ஏரோது நயவஞ்சகமாக சாஸ்திரிகளை ஏமாற்ற முயற்சிக்கிறான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவ திட்டம் நிறைவேற முடியாதபடிக்கு யார் அவனை தேடி போனாங்களோ அவனை தான் அவங்கள தான் பயன்படுத்துகிறான். இந்த சாஸ்திரிகள் எங்க போனாங்க? எல்லாவற்றையும் படிச்சா நல்லதான். இவங்க இயேசு இந்த டைம்ல பிறப்பாரு, இந்த நட்சத்திரம் வரும்போது பிறப்பாரு, இந்த காரியத்தில் பிறப்பாரு, எல்லாம் படிச்சதெல்லாம் உண்மைதான். அதான் அவன் கேட்கிறான் பாருங்க. அவன் அவன் அவர்களை ரகசியமாய் வரவழைத்து இயேசு பிறந்த அந்த ஏழாவது வசனம், ரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம் கொஞ்சம் வாசிங்க பார்ப்போம்.
அப்பொழுது ஏரோது சாஸ்திரிகளை ரகசியமாய் அழைத்து நட்சத்திரம் காணப்பட்ட காலத்தை குறித்து அவர்களிடத்தில் திட்டமாய் விசாரித்து,
ஆ ரகசியமாய் அழைத்து ஆ திட்டமாய் விசாரிக்கிறான். தேவ திட்டத்தை அவமாக்கும்படிக்கு சாத்தான் தன்னுடைய திட்டத்தை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்னு திட்டமாய் விசாரிக்கிறான். அடுத்தது எட்டாவது வசனம், நீங்கள் போய் பாருங்க, திட்டமாய் திட்டமாய்னு இருக்கு.
நீங்கள் போய் பிள்ளையை குறித்து திட்டமாய் விசாரியுங்கள்,
எல்லாம் திட்டத்தை அவமாக்குவதற்கு திட்டம் பண்ணுகிறான் அப்படின்னு அர்த்தம். அப்போ திட்டமாய் விசாரியுங்கள், நீங்கள் அதை கண்ட பின்பு நானும் வந்து அதை பணிந்து கொள்ளும்படி எனக்கு அறிவியுங்கள் என்று சொல்லி அவர்களை பெத்லகேமுக்கு அனுப்புகிறான்.
நானும் வந்து
அப்ப இவனை இந்த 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 ஏரோதை பத்தி நம்ம என்ன நினைக்கிறோம்? அவன் ரொம்ப smart man. Hallelujah, is a very smart king. அவன் எவ்வளவு திட்டமாக விசாரிக்கிறான். அவங்கள பார்த்து சொல்கிறான். அவங்க சொல்லிப்பான், எங்க ராஜாவா, எங்க அம்மா, நானும் வந்து அவரை பணிந்து கொள்ளணும், தயவு செய்து வந்து சொல்லுங்க, எங்க இது வரைக்கும் தெரியாமல் இருந்துருச்சுங்க, எங்க அங்கே அப்படிங்க அவங்ககிட்ட அனுப்பி விட்டுருக்குறான். பெத்லகேமுக்கு அனுப்புகிறேன். இவங்க அனுப்பி விட்டது யாரு? பெத்லகேம் அனுப்பி விட்டது யாரு? இந்த ஏரோது, இந்த ராஜா. அடுத்தது பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது அந்த வேளையில தான் ஆ
பின்பு அவர்கள் ஏரோதினிடத்திற்கு திரும்பி போக வேண்டாம் சொப்பனத்தில் தேவனால் எச்சரிக்கப்பட்டு வேறு வழியாய் தங்கள் தேசத்திற்கு திரும்பி.
போக வேண்டாம் என்று ஆ எச்சரிக்கப்பட்டு வேறு வழியாய் தங்கள் தேசத்திற்கு திரும்பி போனார்கள். ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, ஆண்டவருடைய பிள்ளைகள் அறிந்து கொள்ள வேண்டும், தேவன் தன்னுடைய திட்டத்தை நிறைவேற்றும்படிக்கு சில எச்சரிக்கை வார்த்தைகளை கொடுக்கிற பொழுது அதை நாம் கேட்டு அதன்படி செய்கிற பொழுதுதான் தேவ திட்டம் நிறைவேறும். விசுவாசிக்கிறோம் இல்லையா சொல்லுங்க. தேவன் கொடுக்கிற எச்சரிக்கையின் வார்த்தையை ஆண்டவர் யார்கிட்ட கொடுத்தாரு? யார்கிட்ட கொடுத்தாரு? அந்த கன்சர்ன்டு பீப்புள்கிட்ட தான் கொடுத்தாரு. தேவன் ஏரோதுட்ட போய் கொடுத்தாரா திட்டத்தை? கொடுக்கல, அந்த ரகசியத்தை சொல்லலை. இல்ல இந்த சாஸ்திரிகள் தனியா போயிருப்பாங்களா? அவங்க கூடவே ரெண்டு மூணு பேர் கூடவே போயிருப்பாங்க. சாஸ்திரிகள்லாம் பெரிய அந்த காலத்தில் விஐபி ஆளுங்க, அவங்க கூட ரெண்டு மூணு பேர் போயிருப்பாங்க. அவங்கக்கிட்ட சொன்னாரா? இல்லை. இந்த சாஸ்திரிகளிடத்துல தான் ஆண்டவர் என்ன செய்கிறாரு? சொல்கிறாரு, நீங்க திரும்பி போக வேண்டாம் என்று சொல்லி. காரணம் என்ன? அந்த சாஸ்திரிகள் தான் தேவ திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு சரியான ஆட்கள். ஹல்லேலூயா. அவர்கள் தேவனுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறவர்கள். அவர்கள் தேவனுடைய ஞானத்தை பெற்றிருந்தாலும் உலக ஞானத்தை பெற்றிருந்தாலும் தேவன் தங்களுக்கு சொல்கிறதை அவர்கள் நிறைவேற்றுவதற்கு ஆயத்தமாக இருந்தார்கள். அவர்களிடத்துல தான் ஆண்டவர் சொன்னார். ஏரோது என்ன நினைச்சான்? இயேசு செத்து போயிட்டாரு அப்படின்னு நினைச்சான். இயேசு செத்து போயிட்டாருன்னு நினைச்சான். ஏன்னா எல்லாரையும் கொல்ல ஆரம்பிக்கிறான். குழந்தைகள் எல்லாரையும். எத்தனை வயசுக்கு அவங்களாம் கொண்டு கொன்னாங்க? ரெண்டு வயசுக்கு கீழே. அப்படின்னா என்ன அர்த்தம்? இவங்க டிராவல் பண்ணி வர்றதுக்குள்ளால இயேசு ரெண்டு வருஷம் ஆயிட்டார். அதனால அவங்க கேட்டாங்க, திட்டமாக விசாரிக்கும் பொழுது இப்போ எப்போ அவர் பிறந்தாருன்னு ஒரு ஐடியா சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, எங்கள் தேசம் ஒரு ரெண்டு வருஷம் ஆயிருக்கும். அப்படியா, ரெண்டு வருஷத்துக்கு வயசுக்குள்ள எல்லா பிள்ளைகளையும் கொன்று போடுங்க அப்படின்னு சொல்கிறான். எல்லாரும் கொன்று போட்டாங்க. இப்போ அவன் என்ன நினச்சிட்டான்? ஏரோது நினைச்சான், நம்ம பிளானு சக்சஸ்ஸு, ஜீசஸ் டைடு அப்படின்னு நினச்சிருப்பான். ஆனால் தேவ திட்டம் என்னது? யோசேப்பு கிட்ட போறாரு. டைரக்டா யார்கிட்ட போகணுமோ? யார் யோசேப்பு? யோசேப்பு தான் கேர்டேக்கர். பரவாயில்லையா சொல்லுவோம்? யோசேப்பு தான் இயேசுவை பாதுகாப்பதற்கென்று தேவனால் அப்பாயிண்ட் பண்ண ஒரு மனிதன். ஹல்லேலூயா. யோசேப்பு தேவ ஆண்டவருடைய தகப்பன் கிடையாது. சில சில இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன்ல பேரண்ட்ஸ்னு போட்டிருக்கும். பேரண்ட்ஸ் கிடையாது. Joseph and mother, his mother Mary, அப்படிதான் இருக்கும். அதுதான் கரெக்ட் டிரான்ஸ்லேஷன். ஓகே, அப்போ he was the caretaker of child Jesus. அப்போ அடுத்தது என்ன சொல்றாரு? இப்போ ஏரோது ஏரோது நினைச்சான் எல்லா பிள்ளைகளையும் கொன்னுட்டான், இயேசு காரியம் அவுட்டு அப்படின்னு நினைச்சான். ஆனா தேவன் யோசேப்பு கிட்ட சொல்றாரு, நீ இப்பொழுது எகிப்திற்கு தாயாகிய மரியாளையும் யோ பிள்ளையையும் கூட்டிக் கொண்டு போ என்று சொல்கிறார். அவங்க பாருங்க, அவங்க போயிடுறாங்க, அந்த விஷயம் இருக்கட்டும். ஆனா இங்க நடக்கிற விஷயத்தை பாருங்க, எல்லா பிள்ளைகளும் இறந்து போறாங்க. ஏன் நடக்கணும்? நம்ம நினைப்போம், நம்ம மனிதாபிமான மனிதர்கள். எப்படி மனிதாபிமான மனிதர்கள்? நமக்கு ஏதாவது வந்தா மனிதாபிமான மனிதர்கள், வேற யாருக்கு வந்தா பிரச்சனையே இல்லை, யாரும் யார் எக்கேடு கெட்டு போனா நமக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிற மனிதர்கள். ஆனா இவன் இவன் என்ன எனக்கு பாருங்க, தேவ தீர்க்க தரிசனம் நிறைவேறுகிறது அந்த இடத்துல. எரேமியா முப்பத்தொன்று பதினைந்துல சொன்ன வார்த்தைகள் மத்தேயு பதினேழு ரெண்டாவது அதிகாரம் பதினேழு பதினெட்டாம் வசனங்களில நடைபெறுகிறது. எப்படி நடைபெறுகிறது? ராமாவிலே புலம்பலும் கசப்பான அழுகையுமாகிய கூக்குரல் கேட்கப்பட்டது. ராகேல் தன் பிள்ளைகளுக்காக அழுது அவைகள் இல்லாதபடியால் ஆறுதல் அடையந்திரு அடையாதிருக்கிறாள் என்று எரேமியாவினாலே சொல்லப்பட்டது நிறைவேறும்படிக்கு எரேமியாவின் சாரி ஏச மன்னிக்கவும் எரேமியாவினாலே சொல்லப்பட்டது ஏரோதின் நாட்களிலே நிறைவேறிற்று. ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில தேவ திட்டம் நிறைவேறும். இயேசு கிறிஸ்து தப்புவிக்கப்பட்டார். ஹல்லேலூயா. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த யோசேப்பிடம் தேவன் முதல்ல அவங்க கிட்ட எப்படி பேசினாரு? சொப்பனத்துல பேசினார்.
யார்கிட்ட? சாஸ்திரிகளிடத்துல. யோசேப்பிடத்துல எப்படி பேசினாரு? தேவ தூதன் மூலமாக பேசினாரு. தேவதூதன் சொப்பனத்துல வந்தாப்புல. அப்போ ஏன்னா இந்த இந்த யோசேப்புக்கு தேவதூதன் கூட பேசிதான் பழக்கம். ஹல்லேலூயா. அப்ப இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில தேவதூதன் மூலமா சில விஷயங்களை பேசுவார், எச்சரிப்பின் சத்தத்தை கொடுப்பார். அந்த தேவதூதன் கொடுக்கிற அந்த எச்சரிப்பின் சத்தத்தை அவன் கேட்டு அவன் உடனடியாக தாயாகிய மரியாளை அழைத்து கொண்டு எகிப்திற்கு புறப்பட்டு செல்கிறான். அதை பார்க்க முடியுது. அப்ப பாருங்க, அந்த இடத்துல பாருங்க என்ன நடைபெறுகிறது பாருங்க. தேவ திட்டத்தை, ஓகே, அது எகிப்து தான். ஸ்தோத்திரம். இது வந்து இருபத்தொன்னு இல்லை தம்பி, சாரி, பதினைந்தாவது வசனத்தை வாசிங்க தம்பி. பதினைந்து பதினாலு பதினாலு ஆ பாருங்க, ஏரோதின் மரண பரியந்தம். ஆ
ஏரோதின் மரண பரியந்தம் அங்கே இருந்தான்.
ஆகிய இப்போ பதினாலு, அதான் பதினாலு வாசிக்க சொன்னேன்.
அவன் எழுந்து
அவன் எழுந்து இரவிலே பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு புறப்பட்டு போய்.
ஆ ஆ ஆ போய் போதும். அவ தேவதூதன் சொப்பனத்தில் சொன்ன உடனடியாக அவன் யோசிக்கல, மரியாள் அம்மாட்ட போய் கேட்கல, என்ன செய்யலாம், போலாமா? இல்லை, அவன் எழுந்தான், ராவிலேயே பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எங்க போனா? Without delay he implemented the plan of God. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? யோரு இந்த யோசேப்பு யார்ட்டையா போய் கேட்டானா? யார்ட்டையும் கேட்கல. ஆண்டவர் சொன்னாரா? எழுந்தான், இரவிலேயே புறப்பட்டான், எகிப்திற்கு போனான், தேவ சித்தத்தை நிறைவேற்றினான். அப்ப இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையில ஆபத்து வந்தது உண்டு. ஆனா தேவ திட்டத்தை நிறைவேற்ற தேவன் சாஸ்திரிகளையும் அந்த யோசேப்பையும் பயன்படுத்த, அப்படிப்பட்டவங்களை தான் கர்த்தர் பயன்படுத்த முடியும். விசுவாசிகளோ இல்லையா சொல்லுங்க. ஆண்டவர் சொன்னதை உடனடியாக நிறைவேற்றுகிறவர்கள். அது எப்ப சொன்னாரோ, ராத்திரியில நம்ம காலையில எழும்பி போகலாம், பல்லு தேய்க்கலைய, மனைவி பொண்ணு சரியா தூங்கி எழும்பலைய, ஆஹா ஏம்மா டக்குன்னு கிளம்பு, கழுதையில சேணம் வச்சாச்சு, ரெடியாக போறோம், எங்க போறோம், கிளம்பு, சத்தம் போடாத அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டே இருக்கிறாங்க. கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கையிலும் தேவ திட்டம் நிறைவேற வேண்டுமானா நம்ம என்ன செய்யணும்? நம்ம என்ன செய்யணும்? உடனடியாக செயல்படணும். தேவ கட்டளைக்கு கீழ்ப்படுகிறவர்களாக இருக்கணும். நம்ம ஏரோது கிட்ட அவங்க போகவே இல்லை. ஐ மீன், அப்போ பாருங்க, ஸோ உங்க வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் தேவன் திட்டம் நிறைவேறணும்னா, சாஸ்திரிகள் எப்படி ஏரோது கிட்ட போகலையோ, இந்த யோசேப்பு எப்படி தேவ திட்டத்தில் உடனே நிறைவேற்றினானோ அப்படியே நாமும் நிறைவேற்ற வேண்டும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பாதுகாக்கவும் தேவன் சாத்தானுடைய திட்டத்தை முறியடிக்கவும் எதிர்காலத்தில் நடக்க போகிறதான தேவன் சித்தத்தை அவன் நிறைவேற்றாதபடிக்கு அவமாக்கவும் செய்ய முடியல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். முதலாவது அவனை தேவன் இயேசுவை பாதுகாத்தார். ரெண்டாவது சாத்தானுடைய திட்டத்தை முறியடித்தார். மூன்றாவது எதிர்காலத்தில் நடக்க போகிற தேவனால் வரப்போகிறதான ஆசீர்வாதத்தை அநேக மக்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ இயேசு கிறிஸ்து உயிரோடு இருந்ததுனால தான் எல்லா வியாதியஸ்தர்களுக்கும் அவர் சுகத்தை கொடுத்தார். மரித்து போனவர்களை உயிரோடு எழுப்பினார். அல்லேலூயா. பிசாசுகளை துரத்தினார். இதெல்லாம் எப்படி உள்ளது? பிசாசுடைய கிரியைகளை அழிக்கவே தேவகுமாரன் வெளிப்பட்டார் என்று ஒன்று யோவான்ல நம்ம வாசிக்கிறோம் பாருங்க. இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளே, இதை பிசாசு அறிந்திருந்தான். இயேசு கிறிஸ்து எதற்காக வெளிப்பட்டார்? தேவகுமாரன் எதற்காக வெளிப்பட்டார்? பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கு, அதை அவன் அவமாக்கும்படிக்கு இந்த ஏரோது அந்த நாட்களிலே ஏரோதை பயன்படுத்தினான். ஆனால் அவனுடைய திட்டம் நிறைவேறவில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நாமே உங்களை மகிமைப்படு, கர்த்தர் நாம மகிமைப்படுவதாக. கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்க நினைக்கலாம், உங்க வாழ்க்கையில நீங்கள் மிகவும் நீங்கள் மிகவும் எல்லாராலும் என கைவிடப்பட்டவர்கள் என்று நினைக்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு ஒரு ஸ்திரியை குறித்து நான் சொல்லி முடிக்க போகிறேன். நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கு, ஆனால் நான் இன்னைக்கு நெ நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு ஸ்திரியை குறித்து நான் பா பேச விரும்புகிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, அவள் கணவனால் அற்பமாய் எண்ணப்பட்டாள். தேவனால் நான் சிறுமைப்பட்ட ஒரு ஸ்திரீ என்று அவள் நினைத்தாள். அவள் தன்னுடைய தகப்பனாலே ஏமாற்றப்பட்ட ஒரு மனிதனுக்கு மனைவியாக்கப்பட்டாள். அவள் என்ன நினைச்சிருப்பா? என்னுடைய கண்ணு கூச்ச பார்வையா இருக்கிறதுனால, நான் அழகா இல்லாததுனால, என் தங்கையை விட நான் அழகு குறைந்ததுனால எங்க அப்பா என்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு அப்படின்னு அவள் நினைச்சிருப்பா. அவள் அதனால அற்பமாய் எண்ணப்பட்டாள். அவள் சிறுமைப்பட்டாள். ஆனா அவள் மூலமாக தான் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய முற்பிதாவாகிய ஜூடா, ஐ மீன் யூதா பிறந்தார். விசுவாசிகள் வரலையா சொல்லுங்க. இன்றைக்கு என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு அந்த லேயாளை பயன்படுத்தினார். ஆதியாகமம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரத்தில் பதினேழாவது வசனம் சொல்கிறது, அவள் கூச்ச பார்வை அவள் உடையவளாக இருந்தாள். தன்னுடைய தகப்பனாலே அவள் இரவிலே ஏமாற்றம் செய்யப்பட்டு கல்யாணம் பண்ணப்பட்டாள். அவளுக்கு நல்ல கல்யாணம் நடந்திருக்காதுங்க. யாக்கோபு யாரை கல்யாணம் பண்ண வேண்டும் என்று நினைத்திருந்தான்? அழகும் ரூபவதியுமாயிருந்த ராகேலை.
இவள் யாக்கோபுடைய கண்களிலே படவில்லை. அந்த தகப்பன் அவளை ஏமாற்றி கொடுத்தார். இன்றைக்கு நீங்களும் நானும் அந்த லேயாளை போல கர்த்தருடைய பிள்ளைகளே பிறரால் அற்பமாய் எண்ணப்பட்டிருக்கலாம். நாம் கூச்ச பார்வை உடையவர்களாக இருக்கலாம். அது நம்மளுடைய ஐசைட்டு கரெக்ட் இல்லை, நமக்கு குறைவுகள் இருக்குன்னு சொல்லலாம், குறைவுகள்னு சொல்லலாம். ஓகே, கூச்ச பார்வைன்னு சொல்ல முடியுதா? நாம் சிறுமைப்பட்டவர்களாக இருக்கலாம். இது முப்பத்தி ரெண்டாவது வசனம். நம்ம இருபத்தொன்பது பதினேழுல கூச்ச பார்வை என்று இருக்கிறது, முப்பத்தொன்னுல அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று இருக்கிறது, முப்பத்தி ரெண்டு முப்பத்தொன்னுல அற்ப அற்பமாய் எண்ணப்பட்டாள், முப்பத்தி ரெண்டுல சிறுமைப்பட்டாள். கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்படிப்பட்ட ஒரு ஸ்திரீயை கர்த்தர் என்ன செய்கிறாரு? முதலாவது மகன் ரூபனுக்கு தாயாக மாற்றுகிறார். ஹல்லேலூயா. அவருடைய பிள்ளைகள் தான் சிமியோன், லேவி, யூதா. ஹல்லேலூயா. லேவி யாருங்க? ஹல்லேலூயா. லேவி கோத்திரம் தான் ஆசாரிய கோத்திரமாக தெரிந்து கொள்ளப்பட்டது. யாருடைய பிள்ளைகள்? லேயாளுடைய பிள்ளைகள். ஹல்லேலூயா. மனுஷர் பார்வையில அவள் அற்பமாய் எண்ணப்பட்டது உண்மைதான். அவளை யாருமே இவள் நல்ல அழகுள்ளவள் என்று சொல்லவில்லை, அவளுடைய சகோதரியை சொன்னாங்க. ஆனா இவளோ எப்படிப்பட்டவள்? அற்பமாய் எண்ணப்பட்டவள், சிறுமைப்பட்டவள். அவள் சிறுமையை பார்த்தருளினார் என்று முப்பத்தி ரெண்டுல வாசிக்கிறோம் இல்லைங்களா? அப்போ இப்படிப்பட்ட ஒரு ஸ்திரீ குணத்துல தான் நம்ம இருக்கலாம். நம்ம எல்லாராலும் என்ன இகழப்பட்டிருக்கலாம், நாம் கைவிடப்பட்டிருக்கலாம். என்ன இருந்தாலும் ரூபனுக்கும் சிமியோனுக்கும் லேவிக்கும் யூதாவுக்கும், ஆமென், இசக்காருக்கும் ஜெபுலோனுக்கும் தீனாளுக்கும் தாயாக வந்தது இந்த லேயாள். ஹல்லேலூயா. இந்த லேவி கோத்திரமும் அந்த லேயாள் இடத்துல பிறந்ததுதான், அந்த யூதா கோத்திரமும் இந்த லேயாள் இடத்துல பிறந்ததுதான். இன்றைக்கு அந்த லேவி கோத்திரம் யாரு? ஆசாரிய கோத்திரம் நீங்களும் நானும் தான். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. தேவனுக்கு ஆசாரிய ஊழியம் செய்யும்படிக்கு தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். எந்த இடத்துல இருந்து வந்தோம்? அந்த லேயாள் இடத்துல இருந்து வந்தவங்க தான். ஹல்லேலூயா. நீங்களும் நானும் ஜூடாவாக, அது தேவனை போற்றும்படிக்கு, அவரை புகழும்படிக்கு, அவருக்கு ஆராதனை செய்யும்படிக்கு ஆராதனை வீரர்களாக தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். அந்த இயேசு கிறிஸ்துடைய வம்சத்துல வந்திருக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, நான் இந்த அந்த இன்னைக்கு வாசித்த சங்கீதத்தில் எது? இந்த ஜனத்தை நான் எனக்காக ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று சொன்ன வார்த்தையை கர்த்தாவே மறுபடியும் ஆமென். அதோடு மாத்திரமல்ல, கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாய் கொண்ட ஜாதியும் அவர் தமக்காக சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியமுள்ளது விசுவாசிக்கிறார்கள். கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஹல்லேலூயா. எல்லாரும் எழுந்து நிற்போமா? கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில தேவ திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு தேவன் ஒரு ஆமென், ஹல்லேலூயா, ஒரு சாஸ்திரிகளை பயன்படுத்த போகிறார், ஒரு யோசேப்பை பயன்படுத்த போகிறார். ஏரோது வரலாம், எப்பேற்பட்ட அதிகாரங்களும் வரலாம். ஆனால் தேவ திட்டம் உங்கள் வாழ்க்கையில நிறைவேற வேண்டுமானால் நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். நீங்கள் தேவனுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிய வேண்டும். உங்களை கொண்டு தேவன் தம்முடைய திட்டத்தை நிறைவேற்ற வேண்டுமானால் தேவ எச்சரிக்கையை கேட்டு அதன்படி செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில நாம் எதை செய்கிறோம், நாம் எந்த எச்சரிக்கையை நம்ம பார்க்கிறோம், யாருடைய எச்சரிக்கையை நம்ம கேட்கிறோம், எந்த சூழ்நிலைகளை நம்ம பார்க்கிறோம், நம்மை ஒரு முறை நம்மை ஆராய்ந்து பார்ப்போமா? எல்லாரும் ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய நீர் வைத்திருக்கிற திட்டம் எனக்கு நிறைவேறும்படிக்கு என்னை ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையே கொலை செய்வதற்கு அந்த பிசாசு அந்த ஏரோதை பயன்படுத்தினானே, ஆனால் நீரோ உம்முடைய திட்டம் நிறைவேறும்படிக்கு சாஸ்திரிகளை கொண்டு பாதுகாத்தீர், யோசேப்பை கொண்டு பாதுகாத்தீர். அவர்கள் உம்முடைய திட்டம் நிறைவேறும்படிக்கு ஒத்துழைத்தார்கள். இந்த நாளிலும் எங்கள் வாழ்க்கையில, இந்த சபையின் வாழ்க்கையில எங்கள் திட்டம் நிறை அல்ல, உம்முடைய திட்டம் நிறைவேற எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் விருப்பம் அல்ல, உம்முடைய விருப்பம் நிறைவேற ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய சித்தம் அல்ல, உம்முடைய சித்தம் நிறைவேற எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் என்று சொல்லு. எல்லாரும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமே. When you are willing to fulfill the will of God in your life, when you are willing to fulfill the plan of God in your life, God is going to fulfill His plan in your life. The enemy's plan will be thwarted. The enemy's plan will be avoided. And uh, you mean to, you have to understand the purpose and plan of God in your life. Eden தோட்டத்தில் அந்த சாத்தானிடத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து தேவன் கொடுத்த திட்டம் இப்பொழுது கல்வாரி மேட்டில கெத்செமனே தோட்டத்தில் அது நிறைவேறினது. ஏதேன் தோட்டத்தினுடைய திட்டம் கெத்செமனே தோட்டத்தில் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஆவியை தாமே ஒப்பு கொடுத்தார். தன்னுடைய தலையை தானே அவர் சாய்த்தார். சாத்தான் அவரை தொட முடியவில்லை. சாத்தான் அவருக்கு எந்த தீங்கும் செய்ய முடியவில்லை. சாத்தானுடைய திட்டங்கள் தோல்வி அடைந்தது. தேவ திட்டம் நிறைவேறினது. என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எனக்காக கல்வாரி மேட்டிலே கெத்செமனே தோட்டத்திலே அவர் மரித்ததன் நிமித்தமாக நீங்களும் நானும் அந்த பரலோகத்துக்கு செல்லும்படியான தேவ திட்டம் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறினது. ஓ ஷித ரபா தீபா ரபா ஷபல ரபா தீபல ரபா ஓ ரியால பூ தீபல ரபா சந்துரி பிகபல ரபா தீபல ரபா.
ஓ ஹரிபலரப தீபலபா. பரலோகம் களி கூறுகிறதை நான் பார்க்கிறேன். பரலோகம் களி கூறுகிறதை நான் பார்க்கிறேன். சாத்தானுடைய சேனைகள் ஓ அலறிக்கொண்டு ஓடுகிறதை நான் பார்க்கிறேன். ஓ ரபா தீபா ரபா சந்தோ ரபா ரிகபல ரபா. எல்லா பிசாசின் திட்டங்களும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அவமாக்கப்படுவதாக. ரபா தீபா ரபா. அந்தகார சக்திகளுடைய கிரியைகள், பொல்லாத ஆவிகளுடைய சேனைகள், தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் செயல்படுகிற எல்லா திட்டங்களும் இயேசுவின் நாமத்திலே உடைக்கப்படுவதாக. அதிகார வர்க்கங்கள் உடைக்கப்படுவதாக. படை பலங்கள் உடைக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. பண பலங்கள் இயேசுவின் நாமத்திலே உடைக்கப்படுவதாக. ஏரோதுடைய பணமும் ஏரோதுடைய பட்டமும் ஏரோதுடைய பின்னணியும் தேவனுடைய திட்டத்திற்கு எதிராக நிற்க முடியவில்லை. ஷபா ரபா தீமா ரபா சந்தரபா ரிகபலா ரபா தீபாலா ரபாபா. ஆவியானவர் சொல்லுகிறத காதுள்ளவன் கேட்க கடவன். ஓ ரபா தீமா ரபா ஷபா ரபா தீபாலா ரபா ஜீபக்கபாலா ரபா. தேவ திட்டம் நிறைவேற ஒப்புக் கொடுப்பீர்களானால் தேவன் தம்முடைய திட்டத்தை உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற்றி உங்களை உன்னதமான நிலைமைக்கு கொண்டு போக அவர் ஆயத்தம் உள்ளவராயிருக்கிறார். அற்பமான ஆரம்பத்தை யார் அசட்டை பண்ண முடியும்? ஓ ரபாபா தீபா ரபா தீபா ரபா சந்து ரபா ரிபேலா ரபா. அற்பம் ஆரம்பமோ அற்பமானது, முடிவோ சம்பூர்ணமாயிருக்கும். ஓ ரபா தீபா ரபா ஷபலா ரபா தீபாலா ரபா தீபாலா ரபா. அவர் உன்னை சோதித்த பின்பு நீ பொன்னாக விளங்கப் போகிறாய். சந்தரா ரீகபல ரபா. எல்லாரும் விரும்பப்படுகிறதான ஒரு லேயாளாக மாறப்போகிறாய். சந்தரா ரியால பூஷபல ரபா. அந்தகார சக்திகள் உனக்கு எதிராக வருகிற அந்தகார சக்தியுடைய கிரியைகள் உடைக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால. ஓ ரபா தீபா ரபா சந்தரபா ரிகபல ரபா. பிதாவே, உம்முடைய பிள்ளைகளை உம்மிடத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். அநேகருடைய உள்ளத்துல தேவனுடைய பிரசன்னம் இறங்குவதை நான் பார்க்கிறேன். அநேகருடைய உள்ளத்துல ஆண்டவருடைய வார்த்தை அல்லேலூயா புல்லை புல்லின் மேல் இறங்குகிற பனியை போல இறங்குகிறதை நான் பார்க்கிறேன். அநேகர் ஆற்றப்படுகிறதை தேற்றப்படுகிறதை நான் பார்க்கிறேன். ஓ ராபா தீபா ராபா சந்த ராபா ரீகா பாலா ராபா. இந்த நாளிலும் அல்லேலூயா நேரலையில பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில தேவன் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். உங்கள் பிள்ளைகளை குறித்து நீங்கள் கவலையோடு இருக்கிறீர்களோ, தேவ திட்டம் நிறைவேற உங்களுக்கு ஒப்பு கொடுங்க. உங்கள் பிள்ளையுடைய திட்டத்தை யாரும் அவமாக்க முடியாது. மரியாளுடைய பிள்ளையாகிய இயேசுவின் வாழ்க்கையில தேவ திட்டம் நிறைவேறும்படிக்கு மரியாள் சாக்கு போக்கு சொல்லவில்லை, ராத்திரியே இருக்கிறதா என்று சொல்லவில்லை. நான் இப்பொழுது குழந்தை பிறந்த ரெண்டு வருஷம் தான் ஆகுது, கை குழந்தையோடு நான் போறேன் என்று சொல்லவில்லை. என்னுடைய நண்பர்களை விட்டு சொல்லவில்லை, போறேன்னு சொல்லல. இந்த நாசரேத்தை விட்டு நான் எருசலேமை விட்டு எப்படி போவேன்னு சொல்லல. அந்த தாயாரை இந்த நாளில உலகம் வாழ்த்துகிறது. ஓ ராபா சந்தரபா.
ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுகிறதை நாங்கள் பார்க்க எங்களுக்கு உதவி செய்தருளும். உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில தேவ நாம மகிமைப்பட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உற்சாகப்படுத்தும், பெரிய காரியங்களை செய்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஸ்தோத்திரம்.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு நல்ல செய்தியை கேட்டீர்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். சாத்தானுடைய எந்த திட்டங்களும் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறப் போவது இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையிலே ஏரோதுவின் மூலமாக சாத்தான் முயற்சி பண்ணினான். கர்த்தர் இயேசு கிறிஸ்துவை பாதுகாத்தார். தேவ திட்டம் நிறைவேறினது. லேயாளுடைய வாழ்க்கையிலும் அவருடைய அற்பமான ஆரம்பம், ஆனால் அவள் மூலமாக வந்த சந்ததிதான் தெய்வ ஊழியத்திற்கும் தெய்வ குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் முன்னோர்களுக்கும் அது மூல காரணமாக இருந்தது. எனவே இந்த நாளிலும் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் எந்த சூழ்நிலை இருந்தாலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் தைரியமா இருங்க. தேவ திட்டம் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற உங்களை ஒப்பு கொடுங்க. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, தேவனுடைய திட்டம் எங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறுவதற்கு நாங்கள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீர் எங்களை பயன்படுத்தும், பலப்படுத்தும், உற்சாகப்படுத்தும், பெரிய காரியங்களை செய்தருளும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.